சொந்தங்களே, பாப்பாவை கீழவே போட முடியலங்க, ஓவரா கரைச்சு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கா. அதாங்க மடியிலே தூக்கி வச்சிருக்கேன்.
10 ரூபா கருவாடு பாக்கெட் வாங்கிட்டு வந்து ஒரு ருசியான கருவாட்டு குழம்பு வச்சு தாங்க நம்ம சாப்பிட போறோம்.
சொந்தங்களே, ஒரு சில சொந்தங்களுக்கு கமெண்ட்ல கேட்கீங்க யார் வீடியோ பதிவு எடுக்கிறதுன்னு.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா சொந்தங்களுமே நல்லா இருக்கீங்கன்னு சொல்ற நம்பிக்கையோட இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன சமைக்க போறோம்னா வந்து ஜெனிமா, இன்னைக்கு நம்ம வீட்டுல என்னமா சமைக்க போறோம்?
சொந்தங்களே, நிஸ்மா பாப்பா பள்ளிக்கூடம் விட்டு வீட்டுக்கு வர சொல்ல நம்ம ஏரியா கடையில 10 10 ரூபாய்க்கு கருவாடு போயிட்டு கிடந்து இந்த கருவாடு பக்கமே நம்மளுக்கு ரொம்ப ஆசை கொடுத்துருச்சு. இந்த கருவாடை வச்சு நம்ம ஊர் ஸ்டைல கருவாடு குழம்பு வச்சு நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோங்க.
சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சொந்தங்களான சப்ஸ்கிரைபர் வந்து அவங்க மகனுக்கு வந்து ஹாய் சொல்ல சொன்னாங்க. பவன்குமார், உங்களுக்கு ஹாய்.
ஹாய்.
நீங்க கடவுளுடைய ஆசீர்வாதத்தோட நீடோடி சந்தோஷமா வாழ Rameswaram meenavan family சார்பாக வந்து வாழ்த்துக்களை சொல்லிக்கிறாங்க. அடுத்தது நம்ம சொந்தங்களான சப்ஸ்கிரைபர் காஞ்சனா விஷ்ணுகுமார் அவங்களுக்கு வந்து 4வது வருட கல்யாண நாளுங்க. கடவுளுடைய ஆசீர்வாதத்தால அவங்க குடும்பத்துல எந்த ஒரு சண்டையும் சச்சரவும் இல்லாம நீடோடி சந்தோஷமா வாழ ராமேஸ்வரம் மீனவன் குடும்ப சார்பாக வந்து வாழ்த்துக்களை சொல்லிக்கிறாங்க. என்ன சரி, சமைக்கலாமா?
சமைக்கலாம்.
வாங்க சொந்தங்களை, சமைக்கலாம்.
சொந்தங்களே, 10 10 ரூபாய்க்கு கருவாடு போயிட்டு வாங்கி சமைக்கிறது லாபம்னு கேட்டீங்கன்னா லாபம் கிடையாது. நம்ம வீட்டில் சமைக்கிறதுக்கு ஒன்றுமில்லாத பட்சத்துக்கு வந்து 10 ரூபாய்க்கு கருவாடு போயிட்டு வாங்கி சமைக்கலாங்க. நம்ம 3 பாக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கோம் 30 ரூபாய்க்கு. இதே கருவாட்டு கரை விட்டு 30 ரூபாய்க்கு வாங்கினோம்னா 1/4 கிலோ கருவாடு கொடுப்பாங்க. அதாங்க லாபம். இப்போ வெட்டி எடுத்துக்கலாம். சொந்தங்களே, பாப்பாவை கீழவே போட முடியலங்க, ஓவரா கரைச்சி கொடுக்க ஆரம்பிச்சிருக்கா. அதாங்க மடியிலே தூக்கி வச்சிருக்கேன். நம்ம கருவாட்டை வெட்டி நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சுங்க. கருவாட்டு குழம்புக்கு தேவையான பொருட்களையும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டாச்சு. குழம்பு கூட்டி எடுத்துக்கிறோங்க. நம்ம வீட்டு குடும்பத்துக்கு தேவையான அளவு கருவாட்டு குழம்பு வைக்கிறக்கா 50 கிராம் புளி கரைச்சி வச்சிருக்கோம், வடிகட்டிக்கிறோங்க.
காமுடி தேங்காய் அரைச்சி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்குருவோங்க. 2 உருளைக்கிழங்கு வெட்டி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்குருவோங்க. 2 கத்திரிக்காய் வெட்டி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்குருவோங்க. ஒரு பெரியவங்க வெட்டி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்குருவோங்க. ஒரு தக்காளி வெட்டி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்குருவோம். 2 பச்சைக்காய் சேர்த்துக்குருவோம். மசாலா சேர்த்துக்குருவோங்க. சொந்தங்களை கூட்டி வச்ச குழம்பு அடுப்புல தூக்கி போட்டுக்கலாம். சொந்தங்களே, ஒரு சில சொந்தங்கள் கமெண்ட்ல கேட்கீங்க யார் வீடியோ பதிவு எடுக்கிறதுன்னு. முழுக்க முழுக்க வீட்டுக்காரவங்க தாங்க வீடியோ பதிவை எடுப்பாங்க. எனக்கு கூட இன்ன வரையாச்சுங்க மொபைல் பிடிச்சி வீடியோ பதிவு எடுக்க தெரியாது. அவங்க வீடியோ பதிவுக்குள்ள வரும்போது ஸ்டாண்ட் வச்சு தாங்க வீடியோ பதிவை எடுப்பாங்க. இந்த ஸ்டாண்டுமே வாங்கி ஒரு வாரத்துக்குள்ள உடஞ்சிருச்சுங்க. இதை ஒட்டி தாங்க இன்ன வரை வச்சு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க சேனலுக்குமே இன்ன வரை பிரயாசப்பட்டு அது கூட இதுன்னு வாங்கினதே கிடையாது. ஒரு செல்லு இந்த மொபைல் தாங்க. இந்த மொபைல்ஸ் தாங்க இன்னும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க வீடியோ. நம்மளுக்கு குழம்பு கொதிச்சு நல்லாவே வத்தி வந்துருச்சுங்க. நம்ம கருவாடை சேர்த்துக்கிறோம். தேவையான உப்பு போட்டுக்குருவோங்க. சொந்தங்களே, நம்மளுக்கு கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கி வச்சு தாளிச்சுக்கலாம். சொந்தங்களே, நம்மளுக்கு கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. கருவாட்டு குழம்பு தொட்டுக்கிற என்ன வைக்க போறோம்னா அப்பளம் தான் பொரிச்சு எடுத்துக்கிற போறோம். சட்டி அடுப்புல வச்சுக்கிறோங்க.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து 10 ரூபா கருவாடு பாக்கெட் வாங்கிட்டு வந்து ஒரு ருசியான கருவாட்டு குழம்பு வச்சு தாங்க நம்ம சாப்பிட போறோம். என்ன தகவல சாப்பிடுவோமா? அள்ளி சாப்பிடுங்க தான் தங்கம். சொந்தங்களே, இதே மாதிரி 5 ரூபா 10 ரூபா கருவாடு வாங்கி நீங்க சமைச்சு சாப்பிடுறீங்களா அப்படின்னு சொல்றத வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. சொந்தங்கள் வந்து கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, அண்ணா உங்க சேனல் பேரை வந்து சேஞ்ச் பண்ணுங்க, உங்க சேனல் லோகோல வந்து ஃபேமிலி போட்டா வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நீங்க சொன்ன மாதிரி எல்லாத்தையுமே நம்ம சேஞ்ச் பண்ணியாச்சுங்க. நம்ம சேனல் பேர் வந்து ராமேஸ்வரம் மீனவன் ஃபேமிலின்னு வச்சிருக்கேன். நம்ம சேனல் லோகோல வந்து நம்ம ஃபேமிலி போட்டாவை ஆட் பண்ணிருக்கேங்க. எப்படி இருக்கு அப்படின்னு சொல்றத பார்த்துட்டு வீடியோக்குள்ள கமெண்ட் பண்ணுங்க. தங்கப்புல எப்படா இருக்கு? என்னாச்சு? இந்த கருவாட்டு குழம்புனா உங்களுக்கு தூக்கம் வந்துருதாடா என் தங்க பொண்ணு?
வேலை கட்டிட்டாளா?
சனி, கருவாட்டு குழம்பு வேற லெவல் சனி.
அப்பளம் வேணுமாங்கிறீங்க?
அப்பளம் எடுத்துறவா தங்கப்புள்ள? அப்பளம், முட்டை, கருவாடு,
அப்பளம் தான், அதை கொடுங்க.
அப்பளம் தானக்கு இந்தாங்க சாப்பிடுங்க. உங்களுக்கு போகதான்ப்பா அப்பாவுக்கு மிச்சம். சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து வாங்கி சமைச்ச 10 ரூபா கருவாடு பாக்கெட் மாதிரி வந்து நிறைய கடைகள்ல வந்து விற்பனை செய்யறாங்க. நம்ம வீட்டுல சமைக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லாத நேரங்கள்ல இப்படி ஒரு 10 ரூபா பாக்கெட்டை வாங்கிட்டு வந்து ருசியான கருவாடு குழம்பு வச்சு நம்ம சாப்பிட்டுலாங்க. சரி, நம்ம சொந்தங்களே சொல்ல வேண்டிய சொல்லு.
சொந்தங்களுக்கு நாங்க வச்ச 10 ரூபா கருவாட்டு பாக்கெட் வாங்கி கருவாட்டு குழம்பு வச்சது எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க.
சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ராமேஸ்வரம் மீனவன். நன்றி. தொடர்ந்து வீடியோவை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
நம்ம சொந்தங்களுக்கு டாடா சொல்லுங்கத்தா.
தூக்கம் வந்துட்டு.
என்னத்தா பிரியாணி கறி குழம்பு இப்படிலாம் வச்சா தூங்க மாட்டேங்கிய.
டாடா சொல்லு.
ஏன் கருவாட்டு குழம்பு நல்ல டேஸ்டா தானே இருக்கு, இந்த கருவாட்டுக்கெல்லாம் தூங்கிறீங்கள ஏன்தா? என் தங்கம்ல நம்ம சொந்தங்களுக்கு ஒரு டாட்டா மட்டும் சொல்லுங்கத்தா. ஆத்தா பொண்ணு டாட்டா சொல்லுங்க, வீடியோ முடிச்சிருவோம்.
முடிஞ்சு அவ்வளவுதான். டாடா சொல்லு.
வீடியோ முடிச்சிருவோம். டாட்டா சொல்லுங்க, சொல்லுங்க அப்பாவுக்காக சொல்லுங்க, சொல்லு
சொல்லு. டாடா சொல்லு. அப்பா உட்காந்துருக்க, டாடா சொல்லு.
சொல்லு. இதே நிஸ்மா இருந்தா எப்படி இருப்பா?
ஆம்.
ஏன்னா நான் பேசுறத நிஸ்மாவும் பேசுவா, நான் சொன்ன உடனே டாட்டா கொடுத்துருவா. நீ அதுவுமே பண்ண மாட்டேங்க.
டாடா சொல்லுங்க. டாடா சொல்லு.
டாட்டா சொல்லு. அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.